இந்த பொதுவாகவே பதிவுத்துறையில் லஞ்சம் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நான் சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் வந்து டாக்குமெண்டேஷன் பதிவு செய்கிறதுக்கான என்னென்ன தொகை அப்படின்னு சொல்லி கணக்கிடும்போது ஒரு வீடியோவில் கூட பார்த்துருந்தேன். டாக்குமெண்டேஷன் அதாவது ரைட் பண்ணுறது, பத்திரத்துக்கு இவ்வளோ, பதிவுக்கு இவ்வளோ, எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி கூட இப்போ பார்த்துருந்தேன். லஞ்சம்ன்றது சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்குது அப்படின்றது வெளிப்படையாக பேசுகிற அளவுக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நம்ம அடிக்கடி ச செய்திகள் கேள்விப்படுறோம், சார்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம், சார்பதிவாளர் பணி பணியிடை நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தகவல் ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் நீட்சியான ஒரு வீடியோ தான், தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா சார்பதிவாளர் அலுவலகம் அலுவலகம் அதாவது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ஒன்று நம்ம வந்து இடம் பதிவு பண்ண போயிருப்போம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு திருமணத்துக்கு திருமணத்துக்காக போயிருப்போம். திருமண பதிவுக்கு கையெழுத்து குறைஞ்சபட்சம் ஒரு சாட்சியாக போடுறதுக்கோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணுறாங்க கூடவாது போய் நின்று இருப்போம். அதனால இந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்றது தம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அரசு அலுவலகங்கள்லேயே எப்படி வட்டாட்சியர் அலுவலகம் எப்படியோ அது மாதிரி சார்பதிவாளர் அலுவலகமும் நமக்கு தவிர்க்க முடியாத ஒன்று.